அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது இதுதான் இஸ்லாம் தொடர் காணொலியில் தொடர் காணொலியில் பாகம் இருபத்தி ஆறு இறைவன் அருளியதை பின்பற்றுவோம் என்று அல்லாஹ்வுடைய அறிவுரையை இங்கு நாம் காண இருக்கிறோம். எப்படி? அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தால் நான் இறையச்சமுடையோரில் ஆகியிருப்பேனே என்று நீங்கள் யாரும் மறுமையில் கூறாமல் இருப்பதற்காக உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டுள்ள மிக அழகானவற்றையே நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் யாரும் இறைவனிடத்தில் முறையிடக்கூடாது, எனக்கு நேர்வழி காட்டலையேன்னு. அதுக்கு தான் அல்லாஹ் தெளிவாக நேர்வழியை உங்களுக்கு சொல்லி காட்டுறான். சரியா? ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகிறார்கள், நரகவாசிகள், நரகத்துக்கென்று உறுதி செய்யப்பட்ட நரகவாசிகள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய நல்லறங்கள் ஏதாவது செய்திருந்தால் என்ன, அதில் கிடைக்கும் சொர்க்கத்தின் தங்கும் இடத்தை காட்டப்படும். அவங்க ஏதாவது நல்ல வாழ்க்கை செஞ்சிருந்தால் அது காட்டப்படும். அப்போது அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டி இருக்கக்கூடாதா என்று அவன் சொல்லுவான். இது அவர்களுக்கு துக்கமாக அமைந்திருக்கும். மேலும் சொர்க்கவாசிகள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பாவம் செய்திருந்தால் கிடைக்கும் நரகத்தில் தங்கும் இடத்தை காட்டப்படும். பாவம் செய்யலை என்றாலும் அவங்க பாவம் செய்திருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அங்கே எடுத்து காட்டப்படும். அப்போது அவர், அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டாமல் விட்டிருந்தால் என் நிலை என்ன ஆயிருக்கும் என்று அவர் சொல்லுவார். இது அவருக்கு நன்றி செலுத்துவதாக அமையும் என்று அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமதில் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் மறுமையில் உங்கள் உங்களில் ஒருவருடனும் அல்லாஹ் நேரடியாக உரையாடுவான். அப்போது அவனுக்கும் உங்களுக்கும் இடையில் எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரும் இருக்க மாட்டார். டைரக்டாக உங்களோட அல்லாஹ் பேசுவான். நீங்கள் உங்கள் வலது பக்கம் பார்ப்பீர்கள், அங்கு நீங்கள் முன்பே செய்து அனுப்பிய செயல்களை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் இடது பக்கமாக பார்ப்பீர்கள், அங்கு நீங்கள் முன்பே செய்து அனுப்பிய செயல்களையே காண்பீர்கள். நீங்கள் உங்கள் முகத்துக்கு முன்னால் பார்ப்பீர்கள், உங்கள் உங்களுக்கு எதிரே நரகத்தை காண்பீர்கள். ஆகவே ஒரே ஒரு பேரீச்சம் பழ துண்டையாவது ஏழைகளுக்கு நீங்கள் தர்மமாக கொடுத்தாவது அந்த நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று இப்னு ஆத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஏழாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே நரக நெருப்பிலிருந்து நம்ம பாவத்தை கழுவி கொள்வதற்கு உதவி செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும்.